சங்கு தூசி படிக்கூடாது, கெட்ட வாடை வீசக்கூடாது, தூசி படிக்கக்கூடாது படியக்கூடாது, அழுக்கு படியக்கூடாது, தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, வெறும் தரையில் வைக்கக்கூடாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
வலம்புரி சங்கு வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா வாழ்க்கை மாறும். பொதுவாக சங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமாக பாவிக்கிறாங்க. இந்த வண்ண மீன்கள்லாம் வீட்டில் வளர்க்குறதே வந்து எதுக்கு அப்படின்னா வாஸ்து தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்கள் அவ்வளோ சட்டுன்னு வராது. இந்த வலம்புரி சங்கை மகாலட்சுமியாவே பாவிக்கிற வலம்புரி சங்கு எடுத்து காதில் வைங்க. காதில் வச்சா ஓம் அப்படின்ற பிரணவம் அதில் கேட்கும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Bhakti கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். சில விஷயங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு டாக்டர் Deepa Arulalan அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். சில பேர் வந்து கோயில்கள்லாம் போனால், அதுவும் கடல் இருக்கிற கோயில், கன்னியாகுமரி போனாவோ ராமேஸ்வரம் போனாவோ எங்கே போனாலுமே காஷி போனாவோ சிவன் வழிபாடு பண்ணுறவங்களாம் மோஸ்ட் ஆஃப் வீட்டில் பார்த்தா சங்கு வாங்கி வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து சங்கு ஊதுவாங்க, ஊதி சங்கு ஆரத்தி காமிக்கும் போது சாமி கும்பிடுவாங்க. அந்த சங்குலேயே வந்து வகைகள் இருக்குது. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு அப்படின்னு இருக்கும். ஸோ வலம்புரி சங்கா இருந்தாலும் இடம்புரி சங்கா இருந்தாலும் வீட்டில் வாங்கி வைக்கலாமா? வாங்கி வச்சு அதை பூஜை பண்ணலாமா? சில பேர் வாங்கி வச்சிருவாங்க, அதை அப்படியே வந்துட்டு தூசி பிடிச்சி அது ஒரு ஓரமாக வீட்டில் எனக்கு என்னன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் சரியா தவறா? ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு ஆசையில் வாங்கிடுவாங்க, இது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டு அதை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போட்டு வச்சுருவாங்க. ஸோ நம்ம மூலமாக மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியட்டும். ஸோ அதை யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதாங்கிறத சொல்லுங்கள்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வலம்புரி சங்கு வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா வாழ்க்கை மாறும் அப்படிம்பாங்க.
சிறப்பு.
வாழ்க்கை மாறும். அப்போ இந்த வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு ரெண்டு இருந்தாலும் வலம்புரி சங்குக்குனே பிரதான விசேஷமான ஒரு குணங்கள் அப்படின்றது இருக்கதாம்மா செய்யுது. பொதுவாக சங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அம்சமாக பாவிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கடல்ல இருந்து தான் தாயார் வந்து பாற்கடல்ல இருந்து தான் வந்தா, கடல்ல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தாயாரினோட அனுகிரகம் அதுக்கு உண்டு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதனால தான் மீன்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுது இல்லைங்களா? அப்போ மீன் சாப்பிட்றாங்களே அப்படின்லாம் கேட்கக்கூடாது. பொதுவாக வந்து மீன் அப்படின்னாலே அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பாவிக்கிறாங்க.
அது எல்லாருமே கேட்கறது தானே மேம்.
ஆமா, மீன் சாப்பிட்றாங்கன்னா அவங்க வந்து மீன் சாப்பிட்றது, கவுச்சி சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க தான். இருந்தாலும் அந்த மீன் அப்படின்றது அதுக்கு மேலே அதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு சாப்பிட்றவங்களுக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்ண மீன்கள்லாம் யாரும் சாப்பிட்றது இல்லை இல்லையம்மா. வண்ண மீன்கள், இந்த கோல்டு ஃபிஷ் எத்தனை வகை இருக்குது, பிளாக் மோலி, ரெட் மோலி, ஆமாம் ரெட் மோலி, அந்த மாதிரி ஒயிட் மோலி, ஏகப்பட்ட வண்ண மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா.
வீட்டில் வளர்க்குறது எதையுமே சாப்பிட்றது கிடையாது.
இந்த வண்ண மீன்கள்லாம் வீட்டில் வளர்க்குறதே வந்து எதுக்கு அப்படின்னா வாஸ்து தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்கள் அவ்வளோ சட்டுன்னு வராது.
எதிர்மறை ஆற்றல்கள் வந்தாலும் இந்த சிறு உயிர்கள் அந்த ஆற்றல்களை எடுத்து கிரகிச்சு இறந்துருவாங்க, வீட்டுக்கு பெருசா ஆபத்து வராது அப்படின்றது தான். அந்த மாதிரி இந்த வலம்புரி சங்கு வீட்டில் வைக்கிறதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியது. மகாலட்சுமியோட வாசம் சுயம் இந்த வலம்புரி சங்க மகாலட்சுமியாவே பாவிக்கிறாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அப்ப அந்த வலம்புரி சங்கு வச்சோம், அதனாலதான் சொல்லுவாங்க வலம்புரி சங்கு வச்சா வாழ்க்கை மாறும் அப்படின்னு. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, போறாங்க, நீங்க சொன்ன மாதிரி வெளியே ஒரு கடல் சார்ந்த ஸ்தலங்களுக்கு போகும்போது அங்க விற்கிற நிறைய விஷயத்த வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது Aanmeegam சார்ந்த ஒரு பொருள், அழகு சார்ந்த பொருள் இல்லை. அப்ப நிறைய நாங்கெல்லாம் வந்து பாருங்க, என்னோட பதிவுகளை நான் நிறைய சொல்லுவேன். நிறைய வீட்டுல பூஜை ரூம்ல போட்டோ வச்சுதான் வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க, ஒவ்வொரு சாமியை வாங்கிட்டு வந்துடுவாங்க, அதுக்கு முறையான ஒரு பூஜை அப்படின்றது செய்ய மாட்டாங்க. அது அழகு பொருள் இல்லை, ஷோகேஸ் பொருள் இல்லை, இல்லைங்களா? அப்ப இது Aanmeegam சார்ந்த பொருள் அப்படின்னும் போது நம்ம வழிபாடு அப்படின்றது பண்ணணும், பெருசா வழிபாடு பண்ணணும் அப்படின்றது இல்லைம்மா. இப்ப நம்ம ஒரு வலம்புரி சங்கம் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுடுறோம். ஏன் உங்களுக்கு வாழ்க்கை மாறல? நிறைய தப்புகளை அவங்க செய்வாங்க. என்ன நிறைய தவறுகள் செய்வாங்க. என்னென்ன தவறுகள் செய்வாங்க அப்படின்னா, பொதுவா சங்கு நீர்ல இருந்து கடல்ல இருந்து தோன்றதுனால அதுல எப்பயுமே தண்ணி இருக்கணுமா.
ஓ,
தண்ணி இல்லாம வெறும்னே வச்சுடுவாங்க. அப்படி வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
வெறுமனே வைக்கக்கூடாது.
அதுலக்குள்ள உள்ள வந்து பாத்தீங்கன்னா நீர் ஊத்தி தான் வைக்கணும். நீர் ஊத்தி வைக்கணும். முத ம் உயிர் இருக்கு அம்மா.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு மேம், அந்த சங்கு உயிர் இருக்குமா?
நீங்க ஒண்ணும் இல்லை, வலம்புரி சங்கு எடுத்து காதுல வைங்க. காதுல வச்சா ஓம் அப்படின்ற பிரணவம் அதுல கேட்கும்.
ஓ, சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கடல் அலையோட சவுண்டு கேட்குமோ அந்த காதுல வச்சு அப்படி கேட்பாங்க.
ஆமா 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 ஆமா, உண்மைதான்.
அதெல்லாம் கூட உண்மைதான்.
அந்த ஓம்ன்ற பிரணவமே அதுல கேட்கும். அது வந்து பாருங்க, சிலருக்கு அந்த கடலினோட ஒரு ஓசை மாதிரி கேட்கும். அந்த சத்தம் எப்பயுமே இருக்கும். அப்ப அதுக்கு உயிர் ஆற்றல் அப்படின்றது உண்டு. உயிர் உண்டு அப்படின்றத விட உயிர் ஆற்றல் அப்படின்றது உண்டு. ஒரு சில விஷயங்கள் வந்து பாருங்கம்மா, நம்ம என்ன பேசினாலும் அதை உட்கிரகிச்சு பிரதிபலிக்கும். அந்த மாதிரி ஏலக்காய், ஆஹ் இந்த தர்ப்பை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த சங்கு, ஆஹ் ஸ்ரீ சக்கரம், கண்ணாடி, இதுக்கெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி உயிர் ஆற்றல் உண்டு.
நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு கூட இருக்கு.
புரியுதுங்க? முகம் பார்க்கும் கண்ணாடி. அதனாலதான் கண்ணாடி முன்னாடி பெருசா வந்து சண்டை போடக்கூடாது, பெட்ரூம்ல கண்ணாடி வைக்கக்கூடாது, ராத்திரி தூங்கும் போது அந்த கண்ணாடிக்கு ஒரு திரை போடணும், இப்படியெல்லாம் நாங்க சொல்லுவோம். காரணம் என்னன்னா இதுதான் அதனோட தாத்பரியம். அப்ப அந்த சங்கை நான் வாங்கிட்டேன், அழகா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாங்கிட்டேன். பொதுவா வலம்புரி சங்கும் போது வெள்ளை வெள்ளேல்னு இருக்கிறதா பார்த்து வாங்கணும். ஒரு சிலது மஞ்சள் கலரா இருக்கும், அதுவும் வந்து நம்ம வாங்கலாம். மஞ்சள் சோழி எப்படி அதிர்ஷ்டமோ அந்த மாதிரி மஞ்சள் கலரா இருக்கிறதும் வாங்கலாம். அந்த பழுப்பு கொஞ்சம் லைட்டா அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கிறத வாங்கக்கூடாது.
ஏன் வாங்கக்கூடாது?
ஒண்ணு வாங்கக்கூடாதுன்னா அது வந்து ரொம்ப நாளா இருக்கு, அவனே பராமரிக்கல அப்படின்னு அர்த்தம்.
ஸோ பழைய சங்கு அப்படின்னு அர்த்தம். ஓகே ஓகே,
ஆமா, பழைய சங்கா இருந்தா கூட அதுல அந்த அந்த ஆற்றல்ன்றது கம்மி இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
கம்மி. ம்,
அப்ப நம்ம வீட்லயே கூட வைக்கிறோம். வீட்டுல சங்கு வைக்கிறோம்னா முதல்ல அதில் நீரோட வைக்கணும். அதே மாதிரி சங்கு வந்துமா வெறும்னே தரையில வைக்கக்கூடாது. ஒரு தட்டு அப்படின்றது வச்சுக்கணும். அந்த தட்டு மண் தட்டா இருந்தா உத்தமம். மண் தட்டு இல்லை வெள்ளி தட்டு, செப்பு தட்டு, பித்தளை தட்டு எதுனாலும் வைக்கலாம். வச்சுட்டு அதையும் வெறுமனே வைக்கக்கூடாது, அது மேலே அக்ஷதை போட்டு வைக்கணும். அக்ஷதை அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, நுனி முறியாத அரிசி தான் அக்ஷதை அப்படிம்பாங்க. இப்போ நம்ம ஆமாம் இப்போ நம்ம எங்கே போவோம், அது கைக்குத்தல் அரிசி தான் நுனி முறியாத அரிசி வரும்.
உடையாது, நுனி முடியாத அரிசி. ஆமா, தேய்ச்சி தான் கொடுக்குறாங்க.
இப்போ எல்லா அரிசியும் நுனி உடஞ்சி தான் இருக்கும். ஆமாம், நுனி உடஞ்சி தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த பச்சை அரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அதை அக்ஷதையாக்கி அந்த தட்டில் வச்சு அது மேலே வலம்புரி சங்கு வச்சு அதில் நீர் ஊற்றி அந்த சங்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நீர் ஊற்றி அந்த நீரில் ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, இவ்வளோ இவ்வளோ பச்சை கற்பூரம் போட்டு நம்ம பூஜை ரூம்னோட மத்தியம பகுதியில் வைக்கணும். ஏன்னா அது மகாலட்சுமி தாயார்னோட ஒரு அம்சம்.
கண்டிப்பா.
அப்போ தாயார்னோட விக்கிரகம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா விக்கிரகத்துக்கு முன்னாடி தாயாரோட காலடியில் இதை வைக்கலாம். சரிங்களா? தாயாரோட காலடியில் வைக்கலாம். இல்லை தாயாரோட விக்கிரகம் இருக்குங்க, ஃபோட்டோ தான் இருக்குது, விக்கிரகம் இல்லை அப்படின்னா நிறைய ஃபோட்டோ இருக்குன்னா பூஜை ரூம்னோட மத்தியம பகுதியில் வச்சு நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். அதே மாதிரிமா வாரந்தோறும் அந்த சங்கை வந்து நம்ம வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அது வந்து பாருங்க, நீங்க மகாலட்சுமியாவே பாவிக்கிறீங்க அப்படின்னா பால், பன்னீர், தயிர் எல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் தாயார்னோட காலடியில தான் வச்சிருக்கோம் அப்படின்னா வெறும் தண்ணியில வந்து அதை வாஷ் பண்ணிட்டு திருப்பி மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு இந்த மாதிரி சில பல வஸ்துக்கள்லாம் உள்ள போட்டு நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். அதை அந்த தண்ணியெல்லாம் ஊற்றும் போது நம்ம வெறும் வாயோட அந்த வெறும் வாய்க்கு பதில் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் சொல்லலாம். இந்த பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படின்றது இருக்கு. ஸ்ரீம் நிறைய பேர் நாங்கள் வந்து பாருங்க அந்த ஸ்ரீம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்போ ஸ்ரீம், ஸ்ட்ரீம், தமிழ்ல ஸ்ரீம் ஸ்ரீம் ரெண்டுமே மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் தான். இந்த ஸ்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் சொல்லிக்கினே நம்ம அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்குக்கு எல்லா இதையும் செய்கிறோம் அப்படின்னு போது பெருசாக பூஜை ஒரு நான் பெருசாக பூஜை பண்ணலாம் தெரியாதுங்க, நான் மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைக்கிறேன், நான் பூ வைக்கிறேன், இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நீங்கள் போடுறது அந்த வார்த்தையை சொல்லிட்டே நீங்கள் செய்யுங்க. அந்த ஸ்ட்ரீம்ன்ற ஒரு பீச்சாட்சரத்தை நம்ம சொல்லிட்டே செய்யும்போது தாயாரனோட அனுக்கிரகம் அப்படின்றது முழுசும் வீட்டுக்கு கிடைக்கும்.
ஸ்ரீம் அப்படிங்கிற ஓகே, அந்த ஸ்ரீம்ங்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ஆமாம், அதுதான் வந்து மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம்.
ஓகே,
ஸ்ரீம் ஸ்ட்ரீம் அப்படின்றது தான் தாயாரோட பீஜ மந்திரம். இல்லைங்க நான் தாயாராவே பாவிக்கிறேன் கும்பிடுறேன் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி, ஓம் மகாலட்சுமிச்ச வித்மகி விஷ்ணு பத்னியைச்ச தீமகி தன்னு Lakshmi பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அந்த சங்கே வந்து பாருங்க நம்ம தாயாரா பாவிச்சு அவங்களுக்கு வந்து பாருங்க தூப தீபம் காமிச்சு ஒரு நெய் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். தாயாரா நீங்கள் சங்க பாவிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றணும். அவங்களுக்கு பால் சம்மந்தப்பட்ட நிவேதனம், பால் பாயசம், பால் பொங்கல், இந்த பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, எதுவுமே இல்லைங்க வெறுமனே பாலில் கொஞ்சமாக சக்கரை போட்டு நாங்கள் வச்சு தாயாருக்கு கற்பூரம் காமிச்சு வழிபாடு பண்ணுறோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறோம். வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரை காலையில் ஆறு டு ஏழு. பொதுவாக அந்தந்த நாளில் அந்தந்த நாளினோட மோ ஓரை தான் மொத ஓரையே வரும். வெள்ளிக்கிழமைனா காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, செவ்வாய்க்கிழமைனா காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, அந்த மாதிரி வரும். அப்போ வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு நான் மகாலட்சுமி தாயாரே பாவிச்சு இந்த மாதிரி நான் சங்க வழிபாடு பண்றேன் அப்படின்னும் போது அந்த வீட்டிலம்மா செல்வ செழிப்பு நிலைச்சு நிற்கும், சிறப்பா இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். ஸோ சங்கு வழிபாட்டுக்கு வந்து மகாலட்சுமிக்கும் இவ்வளோ சம்பந்தம் இருக்கு.
சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சங்கு தீபம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சமீபத்துல சங்கு தீபம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்ல விமர்சையா எல்லாரும் பேசப்பட்டிருந்தாங்க. அந்த சங்கு தீபத்துக்கும் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னா உண்மை. சங்குனால நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு தனி ஒரு பெருமை அருமை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. தனி ஒரு பலன் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதே சங்குல நம்ம தீபமேத்தி வழிபாடு பண்ணாலும் தாயாரோட ஒரு அன்பு, கருணை, பாசம், பிரீத்தி, கடாட்சம் எல்லாம் சட்டுன்னு கிடைச்சிடுமா. இப்ப அந்த தீபம் ஏத்தி வழிபாடு பண்றோம் அப்படின் போது ரெட்டை திரி போட்டுக்கணும்.
ம். ஸோ சங்கில் ரெட்டை திரி போடணும்.
ரெட்டை திரி போட்டு ரெட்டை திரி போட்டு நம்ம வந்து பாருங்க, அதுல வந்து பொதுவா நெய் ஊத்துறதை விட எப்படின்னா சங்கு தீபம் அப்படின்போது ஒண்ணு எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் ஊத்திக்கணும், இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய் ஊத்திக்கணும்.
ஓகே.
ஏத்தி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். அதே சங்கு தீபம் ஏத்தி மகாலட்சுமி போட்டோ இருக்குன்னா மகாலட்சுமி போட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்ல அந்த சங்கு தீபத்தினோட ஜுவாலையே நம்ம தாயாரா பாவிச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பலன் ரொம்ப அதிகம்.
சரி மேம், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சங்கு வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்குது. குட்டியாக இருக்கும், ஒரு கை சைஸில் வாங்கி வச்சுருப்பாங்க, ரொம்ப பெருசாக கூட இருக்கும். இப்போ சிவன் கோயில்கள்லாம் ஊ ஊதுற சங்கு பார்த்தா நம்ம இரண்டு கையை இப்படி மூடி வச்சா எவ்வளோ பெருசு இருக்குமோ அதுவும் அதோட பெருசாக கூட இருக்கும், இன்னும் பெருசாக கூட இருந்திருக்கு. ஸோ சங்கு வீட்டில் வைக்கிற சங்கு அதுக்கு இவ்வளோ சைஸில் தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லைம்மா. பொதுவாகவே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டில் விக்கிரகங்கள் எந்த ஒரு இறை வழிபாட்டுக்குரிய ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எல்லாமே இந்த கட்டவரல் சைஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னாமா, அதுக்கு மேலே இருந்தால் பிரச்சனை அப்படிலாம் கிடையாதும்மா. எவ்வளோ பெருசுனாலும் நீ வச்சுக்கோ, வழிபாடு அப்படின்றது இருக்கும்.
ஸோ அவங்களுக்கு படையல் போடணும், வழிபாடு பண்ணணும், பூஜை பண்ணணும்.
அந்த அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும், அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும், அவங்களுக்கு பூஜை பண்ணணும். நீ பூஜை பண்ணுவேன், நெய்வேத்தியம் பண்ணுவேன், சுவாமி உனக்கு அவ்வளோ பிரியம்னா நீ எவ்வளோ பெரிய சுவாமினாலும் வச்சுக்கோ. அதே மாதிரி தான் சங்கு, நீ எவ்வளோ பெருசுனாலும் வச்சுக்கோ, அதை கரெக்டாக பராமரிக்கிற அப்படின்னா தாராளமாக வச்சுக்கோ. என்னை ஆசைக்கு வாங்கி வைப்பேன், நான் ஷோகேஸ் ஷோபீஸ் மாதிரி வைப்பேன், நான் வந்து பூஜை ரூமையே ஷோபீஸ் மாதிரி ஷோகேஸ் மாதிரி தான் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்மறை ஆற்றல்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே,
பொதுவாக சங்குக்குள்ளே வந்து ஸ்மெல் வரக்கூடாதுமா. சங்கு தூசி படிக்கூடாது, கெட்ட வாடை வீசக்கூடாது, தூசி படிக்கக்கூடாது படியக்கூடாது, அழுக்கு படியக்கூடாது, தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, வெறும் தரையில் வைக்கக்கூடாது. இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் கரெக்டாக பராமரிப்போம் அப்படின்னா நம்ம சங்கு வாங்கி வழிபாடு பண்ணலாம். அதனால மேன்மை அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக. நீங்கள் இப்போ சொன்னீங்க மேம், சங்கு வாங்கி தூசி படியக்கூடாது, சங்கு எனக்கு என்னன்னு போட்டு வைக்கக்கூடாது. ஸோ சங்கு மகாலட்சுமி வாசம் இருக்கிறது, சங்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கடலிலிருந்து ஒரு சமுத்திரம் அல்லல்ல குறையாத சமுத்திரத்துலேருந்து வர விஷயம். சில வீடுகளில் பார்த்தா சங்கு கொஞ்சம் உடஞ்சிருக்கும், சங்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிருக்கும், தூக்கி போட்டிருப்பாங்க, இல்லை அந்த உடஞ்ச சங்கையை வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கலாமா?
உடஞ்ச எந்த ஒரு பொருளையும் வீட்டில் வைக்கக்கூடாதுமா, அது எதிர்மறை ஆற்றல்களை கொண்டு வரும் அப்படிம்பாங்க. உடஞ்சாலும் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வராத ஒரே விஷயம் எது அப்படின்னா சிவலிங்கம் தான்.
எவ்வளோ சிதிலமாயிருந்தாலும் சிவனுக்கு அது கணக்கு கிடையாது. எவ்வளோ சிதிலமான சிவலிங்கமாக இருந்தாலும் அவரை நம்ம வழிபாடு பண்ணலாம், அவர் வந்து வீட்டில் வச்சுக்கலாம், அவருக்கு கணக்கு கிடையாது. ஆனால் மீதி விஷயங்கள் அதே மாதிரி பாருங்க, வில்வத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆனாலும் வில்வத்தை பூஜை பண்ணலாம், அதுக்கு வந்து கணக்கு கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அப்போ இந்த மாதிரி சங்கு வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதை தண்ணியில விட்டுடணும். அப்போ நம்ம கடலுக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம் இல்லம்மா, அப்போ கொண்டு போய் அதை போட்டுடணும், கடலில் போட்டுடணும், நீரோட சேர்த்துடணும், வீட்டில் வைக்கக்கூடாது, புதுசு வாங்கி வச்சுக்கலாமா.
கடல்ல போட்டுறணும் உடஞ்சது இருந்தா. ஓகே, சங்குன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த விஷயம் கேட்கணும்னு தோணுது மேம். சங்கும் சோழியும் ஒன்றா? ஏன்னா இரண்டுமே கடல்ல இருந்து எடுக்கிற விஷயம்தான். ஸோ சங்கு மாதிரி தான் அதுவும் பளபளப்பாக இருக்குது, ஓடுகளும் அதே போல தான் இருக்குது. சங்கும் சோவியும் உண்டா?
அதாவதுமா இந்த சோழியிலேயே வந்து பாருங்க, சோழியை வச்சு தாயாரை வழிபாடு பண்ணுறதும் இருக்கு. சோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது, பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று இந்த மாதிரி வச்சு தாயாரனோட அனுகிரகத்துக்கு வழிபாடு பண்ணுற பூஜைகளும் இருக்குது. குன்றின் மணி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பிள்ளையாருக்கு அந்த அதை வச்சு வழிபாடு பண்ணுற பூஜைகளும் இருக்குது.
பிள்ளையார்.
குன்றின் மணியிலேயே ஒன்பது நிறங்களை வச்சு நவகிரகங்களை பிரீத்தி பண்ணுற பூஜையும் இருக்குது. அப்போ மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது சங்கு, சோழியும் கூட. வடநாட்டில் சோழிக்கு பதில் கோமதி சக்கரத்தை யூஸ் பண்ணுவாங்க தாயாரனோட அனுகிரகமா. நம்மளும் இப்போ கோமதி சக்கரத்தை வழிபாடு பண்றதுன்னு இருக்கு. ஐம்பத்தி நாலு கோமதி சக்கரத்தை கழுத்துல போட்டுட்டா மகாலட்சுமியோட வாசம் நிறைச்சிருக்கும். கோமதி சக்கரத்துல க கம்மல் செஞ்சுக்கிறது, மோதிரம் செஞ்சுக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதாமா செய்து. ஆனா அதெல்லாம் அப்படியே வந்து செய்யறதை விட வழிபாடு பண்ணிட்டு அந்த மாதிரி நம்ம போடும்போது தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த சோழிலையும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்ச சோழி, மஞ்ச சோழி வந்து பாத்தீங்கன்னா பண வசீகரத்தை கொடுக்கும் அப்படின்றது விதி. மகாலட்சுமி பூஜைக்கு அந்த மாதிரி மஞ்ச சோழி வச்சு வழிபாடு பண்றதும் இருக்கதாம்மா செய்யுது.
இந்த சோழின்னு சொல்லும்போது இந்த கேள்வி கேட்கணும்னு தோணுது. ஜோசியம் பார்க்குறவங்க, இந்த கிளி ஜோசியம் பண்ணுறவங்க, இந்த பீச் சைட்லாம் வந்துட்டு கோல் வச்சுட்டு வந்துட்டு ஜோசியம்னு சொல்லுவாங்க. அவங்க மோஸ்ட் ஆஃப் கையில் எப்போ பார்த்தாலும் ஒரு ஒம்பது சோழி, அஞ்சு சோழி, ஒற்றை ஒற்றை வரிசையில் வந்து கையில் சோழி வச்சுருப்பாங்க. அது ஒரு பாக்ஸில் போட்டு அதெல்லாம் வந்துட்டு வச்சு சொல்கிற அந்த அவங்க சொல்கிற சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நல்லதாகவும் சொல்லுவாங்க, கெட்டதாகவும் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
சோழி பிரசன்னம் அப்படின்னே ஒன்று இருக்குமா. இந்த சோழி பிரசன்னம் அப்படின்றது நானா எனக்கு தோன்றதை சொல்றது இல்லைம்மா. இது வந்து இப்போ மத் நிறைய வந்து அதில் தப்பான விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. அதாவது உண்மை என்ன அப்படின்னா இந்த சோழி பிரசன்னம், தெய்வ பிரசன்னம் இதெல்லாம் எப்படி பண்ணணும், எப்படி பார்க்குறாங்க அப்படின்னாமா ஒரு இறைநிலையை சித்தி பண்ணிக்கிறாங்க.
ஆஹா,
ஒரு இறைநிலை, அந்த இறைநிலைன்றது பெரிய இறைநிலையாகவும் இருக்கலாம், இல்லை சின்னது பூத பிரேத பிசாசங்களை சித்தி பண்ணாலும் ஒரு பத்தாயிரம் முறை பாஞ்சாயிரம் முறை ஒரு குட்டி சாத்தானை சித்தி பண்ணால் கூட அது சொல்லும். சோழி போடும்போது இது சோழி வந்து நமக்காக போடுறாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க காதுல, இது வந்து இவங்களுக்கு இவ்வளோ கெட்டது நடக்க போகுது, இவ்வளோ நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மை, சரிங்களா? ஒரு பெரிய உச்சிஷ்ட சக்தியை இப்போ மாதங்கி தாயார மாதிரி கர்ண பிசாசினி யக்ஷினி இந்த மாதிரி பிசாசினியை வந்து நம்ம சித்தி பண்ணாலும் அந்த கர்ண பிசாசினி காதுல வந்து சொல்லும், இது நடக்கும் இது நடக்காது.
இந்த மாதிரி தெய்வங்களை சித்தி பண்ணி, இப்போ அம்பிகையே வந்து சித்தி பண்ணி சோழி போடும்போது அம்பிகை அந்த சோழியில காமிச்சு கொடுப்பா. இந்த இந்த விஷயம் நடக்கும்னா ஒத்தப்படை கொடு, இந்த விஷயம் நடக்காதுன்னா ரெண்டு படை கொடு, இந்த மாதிரி க சொல்லுவா, தேவி காமிச்சு கொடுப்பா. ஆனா இப்ப காலகட்டம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ஒருத்தவங்க கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வாங்கணும், நான் சோழி பிரசனத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறேன், அந்த மாதிரியும் நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? அப்ப நான் போடுறேன், நானா ஒண்ணு சொல்றேன், உங்களை ஏமாத்தி வாங்கிக்கிறேன், இந்த மாதிரியும் நடக்குது. ஆனா சோழி பிரசன்னம் அப்படின்றது உண்மைதானா? உண்மைதான். இது வந்து பாருங்க, தெய்வங்களை சித்தி பண்ணி செய்யறது தான் உண்மையான விஷயம். எல்லாரும் அப்படி சித்தி பண்ணி செய்யறாங்களா? அது அவங்க மனசுக்கு தானம்மா தெரியும், நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா?
கண்டிப்பா. ஸோ
அதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் வந்து பாருங்க, தாந்திரீக முறையில இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இந்த வெத்தலையில மை போட்டு சொல்றது, கனி சொல்றது, இதெல்லாமே உண்மைமா. ஒவ்வொரு தெய்வங்களையும் ஒவ்வொரு சக்திகளையும் தன்னுள் அடக்கிக்கிறாங்க. எப்படி அந்த சக்திகள் தன்னுள் அடங்கும்? நான் மந்திரத்துக்கு கட்டுப்படுறேன், நான் பலவிதமா மந்திரத்தை உரு ஏத்துறேன், அந்த தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தினோட கடாட்சம் எனக்கு வந்துடுது, சித்தி பண்ணிட்டு அப்ப அந்த தெய்வம் நின்னு சொல்லும். இது பரமேஸ்வரனுக்கும் உண்டு, அம்பிகைக்கும் உண்டு. ஆனா அதுக்கான ஒரு பிராப்தம் நம்மளுக்கு இருக்கா? அது சுய ஜாதகம் முடிவு பண்ணு.
கண்டிப்பா. ஸோ வலம்புரி சங்கு, சங்குக்கு இவ்வளோ சிறப்பு இருக்குது. சங்கு எப்படியெல்லாம் வீட்டில் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும், அது அதுக்கான வழிபாட்டு முறைகள், மகாலட்சுமிக்கும் சங்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.